வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு நாம பார்க்க போற விஷயம் ஒவ்வொரு இந்தியனும் தெரிஞ்சுக்க வேண்டிய, அதே சமயம் பெருமைப்பட வேண்டிய ஒரு வரலாற்று மாற்றம். நம்ம நாட்டோட இதயம் அப்படின்னு சொல்லப்படுற டெல்லி ராஷ்டிரபதி பவன், அதாவது குடியரசுத் தலைவர் மாளிகையில ஒரு மிகப்பெரிய மாற்றம் நடந்திருக்கு. இத்தனை வருஷமா நாம கவனிக்க தவறுன ஒரு விஷயம் இப்போ அதிரடியா மாறியிருக்கு. அது என்ன? ஏன் இத பிரதமர் மோடி அடிமை மனநிலை ஒழிப்பு அப்படின்னு சொல்றாரு? வாங்க விரிவாக பார்க்கலாம். பொதுவாக குடியரசுத் தலைவர் மாளிகைக்குள்ள போனீங்கன்னா அங்க இருக்கிற ஒவ்வொரு தூணும் ஒவ்வொரு ஓவியமும் ஒரு கதை சொல்லும். ஆனா அங்க ஒரு gallery மட்டும் இவ்வளவு காலமா பிரிட்டிஷ் காலத்து நினைவுகளை சுமந்துகிட்டு இருந்தது. அந்த கேலரியில பிரிட்டிஷ் காலத்து A T C அதிகாரிகளோட படங்கள் தான் வரிசையா வைக்கப்பட்டிருந்தது. யோசிச்சு பாருங்க, சுதந்திரமடைந்து எழுபது வருஷத்துக்கு மேல ஆகியும் நம்ம நாட்டோட மிக உயரிய மாளிகையில இன்னும் ஏன் பிரிட்டிஷ் அதிகாரிகளோட படங்கள் இருக்கணும்? இதத்தான் பிரதமர் மோடி இப்போ அதிரடியா மாத்தியிருக்காரு. அந்த பிரிட்டிஷ் அதிகாரிகளோட படங்களை அகற்றிட்டு அந்த இடத்துல இப்போ Param Vir Digha அப்படிங்கிற ஒரு புதிய கேலரிய உருவாக்கியிருக்காங்க. இதுல இந்தியாவுக்காக தங்களோட உயிரையே தியாகம் செஞ்ச இருபத்தி ஒன்று Param Vir Chakra விருது பெற்ற வீரர்களோட படங்கள் கம்பீரமா வைக்கப்பட்டிருக்கு. இந்த திறப்பு விழா சாதாரணமா நடக்கலைங்க. ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு பாகிஸ்தானுக்கு எதிரான போர்ல இந்தியா வெற்றி பெற்ற அந்த Vijay Diwas தினமான டிசம்பர் பதினாறாம் தேதி அன்னைக்கு தான் இந்த கேலரியை திறந்து வச்சிருக்காங்க. இதுல மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, Param Vir Chakra விருது வாங்கின வீரர்களோட குடும்பத்தினரும் இந்த விழாவுல கலந்துகிட்டதுதான். பிரதமர் மோடி இத பத்தி பேசும்போது ஒரு முக்கியமான கருத்தை சொன்னாரு. நாம வளர்ந்த நாடா மாறணும்னா முதல்ல நம்ம மனசுல இருக்கிற அடிமைத்தனத்தை ஒழிக்கணும் அப்படின்னு சொன்னாரு. முன்னாடி இருந்த படங்கள் எல்லாம் பிரிட்டிஷ் காலத்து அதிகாரத்தை சொல்லிக்கிட்டு இருந்தது. ஆனா இப்போ இருக்கிற படங்கள் இந்தியாவோட வீரத்தையும் தியாகத்தையும் சொல்லுது. Major Somnath Sharma, major Shaitan Singh, captain Vikram பத்ரான்னு நாம புத்தகத்துல படிச்ச, சினிமாவுல பார்த்த அந்த மா வீரர்களோட முகங்கள் இப்போ குடியரசுத் தலைவர் மாளிகையில ஜொலிக்குது. இது வெறும் படம் மாத்திர வேலை மட்டும் இல்லைங்க, இது ஒரு தலைமுறைக்கான அங்கீகாரம். மோடி அரசு இதையெல்லாம் ஒரு திட்டமாவே செஞ்சுட்டு வர்றாங்க. உங்களுக்கு நினைவிருக்கலாம், சில வருஷங்களுக்கு முன்னாடி அந்தமான் நிக்கோபார் தீவுகள்ல இருக்கிற இருபத்தி ஓரு தீவுகளுக்கு இதே Param Vir Chakra விருது வாங்கின வீரர்களோட பேரை சூட்டுனாங்க. நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸுக்கு ஒரு பிரம்மாண்டமான சிலையையும் வச்சாங்க. இதெல்லாம் எதை உணர்த்துது? இனி வர்ற தலைமுறை டெல்லிக்கு போனா அங்க இருக்கிற மாளிகையில பிரிட்டிஷ் அதிகாரிகளை பார்க்க மாட்டாங்க. இந்தியாவுக்காக போராடி உயிர் விட்ட நம்ம சொந்த நாட்டு வீரர்களை பாப்பாங்க. இதுதான் உண்மையான சுதந்திரம்.
குறிப்பாக இளைஞர்களாகிய நீங்க இத புரிஞ்சுக்கணும். தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் ஒரு நாட்டோட முன்னேற்றத்துக்கு ரொம்ப முக்கியம். இந்த கேலரியில இருக்கிற ஒவ்வொரு வீரரோட கதையும் உங்களுக்கு ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனா இருக்கும். இன்றைய காலத்துல நாம எத்தனையோ விஷயங்களை சமூக வலைதளங்கள்ல பாக்குறோம். ஆனா நம்ம நாட்டுக்காக தியாகம் செஞ்சவங்கள பத்தி தெரிஞ்சுக்கிறதும் அவங்களுக்கு கௌரவம் கொடுக்கறதும் தான் ஒரு நல்ல குடிமகனுக்கு அழகு. முடிவா நான் ஒன்னு சொல்லிக்கிறேன். அடிமை மனநிலை அப்படிங்கிறது வெறும் வார்த்தை இல்ல, அது நம்மளோட கலாச்சாரம் மற்றும் வீரத்தை நாமளே மதிக்காம இருக்கிறது தான். இப்போ அந்த நிலைமை மாறிக்கிட்டு இருக்கு. குடியரசுத் தலைவர் மாளிகையில நடந்த இந்த மாற்றம் ஒரு புதிய இந்தியாவோட அடையாளமா நான் பார்க்கறேன். உங்களுக்கு இது பத்தி என்ன தோணுது? பிரிட்டிஷ் படங்களை அகற்றிட்டு நம்ம நாட்டு வீரர்களோட படங்களை வச்சது சரியான முடிவுதானா? இத பத்தி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது போன்ற முக்கியமான மற்றும் சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை Subscribe பண்ணி பெல் ஐகானை பிரஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, ஜெய் ஹிந்த்.